ஒன்றுமே இல்லாத இதை ஊற்றி பெருசாக்கணும் ஆத்தாக்காரி.
செய்வினை மஞ்சள் நூல் சுற்றி வச்சிருந்தாங்க. அதை நான் கையில் தொடக்கூட இல்லை. நான்
என்னடி இது, அந்த வயசுக்கு நான் மந்திரம் பண்ணி வச்சு உங்களை பிரித்து நான் என்னடி பண்ண போகிறேன்?
அந்த குத்தெல்லாம் பார்க்கும்போது அவனை முதல்ல நம்ம சாவடிக்கணும்னு தான் எங்களுக்கு இருந்ததே.
உங்க அப்பா அம்மா உன்னை விட்டு வாங்கி சாப்பிட்றாங்க.
இதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை நான்.
பீரோல இந்த மொத்த துணி புது புடவைங்களே எல்லாத்தையும் எடுத்து கிழிச்சு கிழிச்சு போட்டுக்கிறான்.
அந்த தேவடியா வெளியே போனால் தான் நான் வருவேன்னு சொல்கிறீ நீ, அப்படி நீ சொல்லி கொடுத்த ஒரு ஆத்தாக்காரி நீ.
எங்க சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வேலூர் மாவட்டம் அழிஞ்சிக்குப்பம் பகுதி வழக்கமான பரபரப்புடன் இருந்தது. முந்தின நாள் இரவு இதே இடத்தில் நடந்ததை இதோ இந்த சிசிடிவி கேமரா மிக துல்லியமாக படம் பிடித்திருந்தது. மாலை சுமார் 7 மணி அளவில் வேலை முடிந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார் புனிதா. வயிற்றை புரட்டும் பகீர் சம்பவத்துக்கான எந்த அறிகுறியும் அங்கே இல்லை. அந்த சமயத்தில் திடீரென ஒருவர் சாலையின் வலதுபுறத்தில் இருந்து வந்து புனிதாவை வழிமறித்தார். புனிதாவை அவர் என்ன செய்கிறார் என்பது துல்லியமாக தெரியவில்லை. அவரது கையில் என்ன இருக்கிறது என்பதும் தெரியவில்லை. அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உடன் சென்றவர்களும் பிரதிபலிக்கவில்லை. புனிதா கத்தவும் இல்லை. ஆனால் அது ஒரு கொடூரமான படுகொலை நிகழ்வு. ஆம், மீண்டும் மீண்டும் குத்தப்பட்ட புனிதா அங்கேயே சுருண்டு விழுந்து மரணத்தை தழுவிக்கொண்டார்.
அந்த குத்தெல்லாம் பார்க்கும்போது அவனை முதல்ல நம்ம சாவடிக்கணும்னு தான் எங்களுக்கு இருந்ததே.
மேல்பட்டி போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரித்த போது புனிதாவை குத்தியது அவரது கணவர் ஜெய்சங்கர் என்பதை கண்டுபிடித்தனர். புனிதாவை இரக்கமே இல்லாமல் இப்படி கொடூரமான முறையில் அத்தனை பேரின் முன்னிலையிலும் ஜெய்சங்கர் கொலை செய்தது ஏன்?
அந்த பொண்ணை நான் ஐபிஎஸ் ஆக்கணும், ஐபிஎஸ் ஆக்கி அந்த பொண்ணுக்கு அந்த அவனுக்கு அவனே தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தான் என் ஆசை. கடைசியாக இந்த ஒரு முடிவில் தாங்கிறேன் நான்.
புனிதாவின் வீடு அவர் இல்லாமல் துயரத்தால் நிறைந்து கிடந்தது. தந்தை சுந்தரமூர்த்தி மகளின் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் பரிதவித்து போயிருந்தார். புனிதாவின் சகோதரிகள் புனிதாவுக்கு படையல் செய்து வணங்க தயாராகிக் கொண்டிருந்தார்கள். சுந்தரமூர்த்திக்கு 4 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறது. நான்காவதாக மீண்டும் பெண் குழந்தைதான் வேண்டும் என கோவில் கோவிலாக அலைந்து திரிந்து புனிதாவை பெற்றெடுத்திருக்கிறார். அதனால்தான் புனிதாவின் மீது மற்றவர்களை காட்டிலும் அலாதி அன்பு வைத்திருந்தார் தந்தை சுந்தரமூர்த்தி.
எனக்கு 3 பொண்ணு வரைக்கும் புள்ள பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார். 4வது பொண்ணு பிறக்கணும்னு, பொண்ணு தான் பிறக்கணும்னு நிறைய செலவு பண்ணேன். ஏகப்பட்ட இடம் இது போட்டேன் நிறைய பேருக்கு, பெருமாளை பொண்ணுக்கு அவனுக்கு இவனுக்குன்னு. எங்கிட்ட வந்து 3 பொண்ணு பிறந்து ஒரு புள்ள பிறக்கக்கூடாது, 3 புள்ள பிறந்து ஒரு பொண்ணு பிறக்கக்கூடாது, மூலத்தாங்குவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி 4வது எனக்கு பொண்ணு தான் வேணும்னு பத்துன்னா 5வது பையன் வந்தது.
எங்கே போனீங்க? அதெல்லாம் கோயிலெலாம் வேண்டுனீங்களா? அப்படியா?
பெருமாள் கோயில், எல்லா கோயிலுக்கும் எல்லாமே வெட்டும் தேடமா கோயிலுக்கு எல்லாம் வேண்டுச்சு.
சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு புனிதாவின் 22 வயதில் ஜெய்சங்கருக்கு அவரை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த திருமணத்தில் புனிதாவுக்கு விருப்பமே இல்லை. இருந்தபோதும் பெற்றோர் நமக்கு நல்லதே செய்வார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு நிறையவே இருந்தது.
ஏன் நீங்கள் ரெண்டாவதாக கட்டி வச்சீங்க?
இவ்வளோத்துக்கும் காரணம் எங்கள் ஆயா தான். எங்களுக்கு மொத்த பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சதே எங்கள் ஆயா தான். எங்கள் அம்மா கூட கிடையாது. அந்த சாப்பாட்டுக்கு சொல்லி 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 சொல்லியே எங்களை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. உங்கள் அம்மா எவ்வளோ நாளைக்கு பாப்பா, உங்கள் அம்மா எவ்வளோ நாளைக்கு இருப்பா, நீங்களாம் நல்லா தான் இருக்கிறீங்கோ, ஏன் நான் மாப்பிள்ளை பார்த்தது நல்லா இல்லையா, சரியில்லையா, உங்கள் வீட்டுக்காரெல்லாம் சரியில்லாம இருக்கிறாங்களா அப்படின்னு அவங்க இது ஒரு பிளாக்மெயில் பண்ணி தான் எங்களுக்கு தங்கச்சிக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்ததே.
ஆனால் எங்கள் வீட்லேயே வந்து ரொம்ப செல்லமாக வளர்ந்தவளே அவள் தான் சார். எல்லாத்தோட முதல் உரிமை எனக்கு தான் இருக்கணும். ஆனால் கொஞ்சம் பிடிவாதம் ஜாஸ்தி. ஆனால் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா முதல்ல அதட்டி கேட்கறவளே அவ ஒண்டி தான் சார். 22 வயசு அவளுக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு 2-3 முறை தடங்கள் பண்ணா. சொல்கிற மாப்பிள்ளையே கட்டிக்கிறேன், ஆனால் லேட்டாக பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னாலே தவிர அவ வேற எதெல்லாம் எதுவும் சொல்லலை. கூட இருக்கிறவங்க கூட சொன்னாங்க, ஏன்டி ஒரு தடவை கல்யாணம் ஆகிட்டு ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணிக்கிறியே அப்படின்னு சொன்னால், எங்கள் அப்பா அம்மா பண்ணால் எனக்கு கரெக்டாக தான் இருக்கும், எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, எங்கள் அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நல்லது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தா.
இதோ இதுதான் ஜெய்சங்கரின் வீடு. அவர் தனது அம்மாவுடன் வசித்து வந்தார். ஜெய்சங்கர் பெங்களூருவில் மேஸ்திரியாக வேலை செய்து வந்தார். சொந்த வீடும் இருந்தது. அதை காட்டி மகனுக்கு புனிதாவை வளைத்து போட்டு விட்டார் ஜெய்சங்கரின் தாயார் விசாலாட்சி. ஜெய்சங்கர் புனிதா தம்பதிக்கு 2 குழந்தைகள் பிறந்தார்கள். ஆனால் புனிதா என்றைக்கு இங்கு வாழ்வதற்காக வந்தாரோ அன்றைக்கே 2 பேருக்கும் ஒத்துப்போகவில்லை.
சும்மா வாக்குவாதம் நடக்கும் ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு டைமில் அடிச்சாருன்னா பசங்களையே இவளையே கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவார், வீடு லாக் பண்ணிடுவார். இந்த மாதிரி லாக் பண்ணிட்டா கொஞ்ச நேரம் வந்து கம்முன்னு ஆகிடுவார். அதுக்கப்புறம் வந்து திறப்பாருன்னு இவ்வளோ எவ்வளோ நேரம் வெளியே உக்காந்துக்குவா. ஒரு டைம் அப்படி தான் என்ன பண்ணியிருக்கான், இவங்க வெளியே வெளியே சமையல் செஞ்சுருந்துக்கிறாங்க. பீரோவில் இந்த மொத்த துணி புது புடவைங்களே எல்லாத்தையும் எடுத்து கிழிச்சு கிழிச்சு போட்டுக்கிறான். இவ கவனிக்கவே காணோம். ஏதாச்சும் ஒரு டைம் உள்ளே போகலான்னு போகும்போது பார்த்தா எல்லா புடவையும் கிழிச்சு கட்டில் மேலே போட்டுக்கிறான். ஏன் இது மாதிரி பண்ணுறேன்னா நான் அப்படிதான் பண்ணுவேன், அதே மாதிரி நிறைய புடவைங்க வேஸ்ட் பண்ணிட்டான் அவன். எதனா ஒரு சண்டை போட்டால் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுறது, இந்த மாதிரி நான் ஊற்றி எண்ணெய் ஊற்றி கொளுத்திடுவேன் அப்படி இப்படின்னு சும்மா உங்களுக்குள்ளே பிளாக்மெயில் பண்ணினுக்கிறது ரெண்டு பேருக்குமே.
கணவர் தனது சேலைகளை கிழித்து எறிவதை புனிதாவால் ஏற்கவே முடியவில்லை. ஏனென்றால் அவருக்கு பிடித்தமானது சேலைகள் மட்டுமே. தினமும் விதவிதமான சேலை கட்ட ஆசைப்படுவாராம் புனிதா. புனிதாவிற்கு சேலை பிடிக்கும் என்று தெரிந்து கொண்டுதான் சேலையை நாசமாக்கும் முடிவுக்கு வந்திருக்கிறார் ஜெய்சங்கர். இதனால் இருவருக்குமான இடைவெளி என்பது நிரப்ப முடியாத அளவுக்கு பெரிதாகிக் கொண்டே வந்திருக்கிறது.
அதிகமாக வந்து சாரீ தான் லைக் பண்ணுவா சார் அவன்.
எனக்கு இந்த மாதிரி எடுத்து குட்றி அப்படின்னு. எப்பவுமே நாங்கள் எதனா ஒரு சேரீ எடுத்தால் கூட ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எடுக்குவோம். எல்லோரும் கம்பெனியில் இருக்கிறவங்க கூட திட்டுவாங்க, ஏ அந்த மாதிரிலாம் கட்டாதீங்கடி, டிஸ்ஸி ஆகிடும் உங்களுக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏ எங்கள் அக்கா தங்கச்சி நாங்கள் எப்படின்னா போவோம், நீ ஏன்டி எல்லாம் கேட்குறீங்க, வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவங்களே திட்டுவா. லாஸ்ட்டாக ஒரு டைம் தான் வந்து குடிச்சிட்டு ஒரே அமக்கலம் பண்ணி கேட்டை விட்டு வெளியே பசங்களையும் அவளையும் வெளியே துரத்திட்டு இருந்தான். அவளும் எவ்வளோ நேரம் இருந்துக்கிறா, மணி 11 11:30 வரையும் இருந்துக்கிறா. சரி இவ்வளோ நாள் இருந்தோம் நம்ம ஏன் புரோஜனம் இல்லை, பசங்கள்லாம் வேணாமா, நம்ம வந்து ஆயா வீட்டுக்கு போயிடலாம் வான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துக்கிறாங்க. படிப்பு செலவுலேருந்து எல்லாமே இவ்வளோ தான் பார்த்துன்னு இருந்தா. ஃபோனில் பேசுறது திட்டுறது, இவ்வளோ 2 வார்த்தை 3 வார்த்தை சொல்லுவா. உங்கள் அப்பா அம்மா உன்னை விட்டு வாங்கி சாப்பிட்றாங்க, அதனால தாண்டி வரமாட்டேன்ற, ஏன்டி வேற எவனா ஃபோன் பண்ணிட்டானா என்கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு அவன் ஃபோனில் கேட்குவான். அந்த மாதிரியெல்லாம் எனக்கு அந்த புத்தியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ எத்தனையோ முறை சண்டை போட்டுக்கிறா.
எந்த வீட்டிற்கு நீ சென்றால் உனது வாழ்க்கை நன்றாக இருக்கும் என புனிதாவை கட்டி கொடுத்தார்களோ அது பொய்யாகிவிட்டது. வறுமை காரணமாகவே புனிதா ஏற்கனவே திருமணமான 10 வயது மூத்தவரான ஜெய்சங்கரை கட்டிக்கொள்ள சம்மதம் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று அதே கணவர் வீட்டை விட்டு துரத்தும் போது அவரது எதிர்பார்ப்பெல்லாம் சுக்கு நூறாக உடைந்து போனது. ஒரு கட்டத்தில் ஜெய்சங்கரை வேண்டாம் என அவர் முடிவு செய்துவிட்டார்.
நானும் என் தங்கச்சி பேசியே 2 வருஷம் ஆகுது. ஏன்னாக்கா அவங்க வந்து ஒரு பிரச்சனையில் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு வந்து கோர்ட்டுக்கு இட்டுன்னு வந்து மொத்தம் அந்த கோர்ட்டுக்குன்னா அந்த வக்கீல் கிட்ட இட்டுன்னு போய் நாங்கள் இது வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துடு, நீ இங்கேயே கூட இருந்துக்கோ, உன் சம்பாதிக்கிறது பசங்களுக்கு அதுவே மிச்சம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இது பண்ணி அவளும் ஒத்துக்குன்னு என் கூட வந்தா. 2 நோட்டீஸ் அனுப்பிச்ச பின்னாடி இவ போய் அங்கே வாழ்றதுக்கு போயிட்டா. எனக்கு சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை. அவன் வந்து என் கூட பேசுவானான்னு சொல்லிட்டான். பேசுவானான்னு சொன்னவன் இவங்களும் என் தங்கச்சியும் என் கூட பேசுறதே இல்லை. நான் வந்து அவங்ககிட்ட நான் வாழலை, அம்மா வீட்லேயே இருந்துடுறேன், வா நீ வா வான்னு எனக்கு லீவ் போட்டு கூட வச்சதே அவள் தான். கொஞ்ச நாள் போச்சுன்னா அவன் திருந்துவான், நோட்டீஸ் போச்சுன்னா திருந்துற பின்னாடி நீ போய் வாழு அப்படின்னு தான் நான் சொன்னதே. நான் கடைசியில் 2 பேருமே ஆவாதவங்களா போயிட்டோம். நான் தான் சொல்லித்தரேன், அவன் நான் சொல்கிறத கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் பேச விட்றது கிடையாது.
இல்லை, ஏன் அப்படி மாறினார் அவர்?
மாறினதுக்கு காரணம் நான் எனக்கு தெரியாது.
டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிய பிறகு தினமும் வேலைக்கு போய்விட்டு கணவர் வீட்டை கடந்துதான் தாய் வீட்டுக்கு செல்வார் புனிதா. முன்பை போல ஜெய்சங்கர் மாமியார் வீட்டுக்கு சென்று புனிதாவை அழைக்கவும் இல்லை. புனிதாவுக்கு இந்த வாழ்க்கை பிடித்திருந்தது. நரகத்திலிருந்து விடுதலை கிடைத்து விட்டதை போல உணர்ந்தார். ஆனால் ஜெய்சங்கர் அப்படி நினைக்கவில்லை. அவரது ஈகோவை புனிதா ரொம்பவே காயப்படுத்தி இருந்தார். புனிதாவின் குடும்பத்தார் அவரை தவறாக வழிநடத்துவதாக நினைத்தார். இதனால் புனிதா மீதான கோபம் நாளுக்கு நாள் புற்று போல வளர்ந்து கொண்டே சென்றது.
சாவறதுக்கு ஒரு பொங்கலுக்கு நாங்கள் எல்லாம் மொத்தமே எங்களை ஃபோன் பண்ணி படைக்கிறதுக்கு வர சொன்னதே அவள் தான், என் தங்கச்சி தான். என்னன்னா அவளுக்கு வந்து ஜனம் அதிகமாக இருக்கணும், வீட்லேயும் சரி எங்கேயுமே சரி, வீடு சைலண்ட்டாக இருக்கவே கூடாது. அவள் செத்துட்டானே எனக்கு இது வரைக்கும் இருக்கிறா, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறா இருக்கிறா என் வீட்டுக்கு போனால் கூட இன்னும் ஃபோன் பண்ணலையே, இன்னும் ஃபோன் பண்ணலையே, வேலை விட்டு வந்த உடனே என்னடி பண்ணின்னுக்கிறீங்கோ, என் பசங்களுக்கு விசாரிப்பாவோ, என்ன பிடிங்கின்னு இப்படி தான் இதுவாக தான் பேசுவேன், என்ன பிடிங்கின்னுக்கிறீங்க, இன்னும் வராத, 7 மணி 7:30 வரைக்கும் பாப்பா, அப்படி அதுக்கு மேலே நாங்கள் இங்கே வரலைன்னா என்ன பண்ணின்னுக்கிறீங்க, சீக்கிரம் வாங்கடி சீக்கிரம் வாங்கடின்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வைப்பா. அந்நேரத்துக்கு நான் பசங்களை இட்டுன்னு இங்கே வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் போனோம். அவங்க தான் இல்லை.
புனிதா கொலை செய்யப்பட்ட நாளில் என்ன நடந்தது என்பது இன்னமும் மர்மமாகவே இருக்கிறது. அன்றைய நாளில் ஜெய்சங்கர் புனிதாவுக்கு பலமுறை போன் செய்திருக்கிறார்.
மதியம் லஞ்ச் டைமில் ஃபோன் போட்டுக்கிறான். இவன் செல்லில் பேலன்ஸ் இல்லை. ஃப்ரெண்டுங்கெல்லாம் சொன்னாங்க, இந்தாம்மா நான் ஃபோன் தரேன் நீ பேசிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இல்லை இல்லை நான் உங்ககிட்ட ஃபோனில் பேசினா அடிக்கடிக்கு நான் என் ஃபோன் எடுக்கலாம், உங்கள் ஃபோனில் டார்ச்சர் பண்ணுவான், வீட்டில் போய் பேலன்ஸ் போட்டு நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ வந்துட்டா.
ஜெய்சங்கர் தனது கையில் வைத்திருந்த சிறிய அளவிலான கத்திரிக்கோளால் புனிதாவை குத்தியதாக கூறுகிறார்கள். அதனால்தான் அவர் என்ன செய்கிறார் என யாருக்கும் தெரியாமல் போய்விட்டது என்கிறார்கள். கத்திரி குத்தில் காயம்பட்டு கிடந்த புனிதாவை ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்றபோது கூடவே சென்ற நிகழ்வை நம்மிடம் விவரித்தார் புனிதாவின் அக்கா.
என்னன்னா மொத்தம் புடவெல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இருந்துச்சு. நான் நைட்டி தான் போட்டுன்னு இருந்தேன். நைட்டியும் ஃபுல்லாக பின்ன கீழெல்லாம் நனைஞ்சிட்டு இருந்துச்சு. எங்கள் ஆம்புலன்ஸில் அங்கே சார் வந்து என்ன சொன்னார், முதல்ல நீ ஓப்பன் பண்ணுமா, ரத்தம் எங்கேருந்து வருதுன்றதை பார்க்கணும், ஏன்னா மொத்தம் நஞ்சிட்டுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து கையாண்ட 2 குத்து இருந்துச்சு. சரின்னு அங்கே கட்டு போட்டார். சரி ஜாக்கெட்டை ஓப்பன் பண்ணுமான்னு சொன்னார். டவல் வச்சுன்னு வந்து அந்த டவலை வச்சுக்கினே நான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணால் இங்கே 2 ஹோல்ஸ் இருந்துச்சு ஹார்ட்டாண்டியே. திருப்பி பார்த்து சொன்னார். திருப்பி பார்த்தா பின்னாடி 2 குத்து, அங்கேயும் 2 குத்து இருந்துச்சு. தொடையாண்ட 2 குத்து இருந்துச்சு. கீழே ஓப்பன் பண்ணுமா, பாவாடையெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணுமா அப்படின்னாரு. கீழே ஓப்பன் பண்ணால் இங்கே இந்த மின் சைடும் தொடையாண்டியே 2 குத்து இருந்துச்சு. வயிற்றுல 2 குத்து இருந்துச்சு. இந்த சைடு வயிற்றாண்ட இருந்துச்சு, இந்த சைடும் வந்துச்சு, 2 பக்கமும் இருந்துச்சு. சிசரில் வந்து நம்ம கட் பண்ணுற மாதிரி விரிச்சி குத்துனா தான் வந்து ஒரே குத்துலேயே 2 குத்து தெரியும். பார்த்த 7 இடத்துலையுமே 2 2 குத்து தான் இருந்தது. அந்த குத்தெல்லாம் பார்க்கும்போது அவனை முதல்ல நம்ம சாவடிக்கணும்னு தான் எங்களுக்கு இருந்ததே, வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. குத்திட்டு போய் பசங்கக்கிட்டே காமிச்சிக்கிறாங்க சார். அவங்க காமிச்சிட்டு, இந்த பாரு உங்கள் அம்மாவை குத்திட்டேன் பாரு பாருன்னு. இந்த பொண்ணு பார்க்காதனால ஒரு சொம்பு எழுதின்னு இருந்ததுலேயே ஒரு சொம்பு தண்ணி பக்கத்தில் இருந்ததை தூக்கி அந்த நோட்டு மேலே ஊற்றி வச்சுக்கிறாங்க.
புனிதா திடீரென இறந்து விட்டதால் தந்தை சுந்தரமூர்த்திக்கு குற்ற உணர்வு இருக்கிறது. நாம் தானே அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்தோம். நான் என்ன செய்தாலும் அது நல்லதுக்குதான் என்று நம்பிய பிள்ளைக்கு இப்படி ஒரு முடிவினை தேடிக் கொடுத்து விட்டோம் என்ற கவலை அவரை பெரிதாக வாட்டுகிறது.
இந்த பொண்ணுக்கு தலை வாரதுக்கெல்லாம் அழுவுதுன்னு சொல்லி சொல்லி போய் அவ நேத்துக்கடாக்கறா, நேத்துக்கிறா, அவ நேத்துக்கிறான்னு அவங்க பாட்டி சொல்லி சொல்லி சொல்லியே தலை வாரிக்கிறாங்க. போய் அவளை குத்துடா, சாவடுறா, அறுத்து போட்டா 4 ஊருக்கு வரும், அவளை வச்சு நீ நேத்துக்கடா இது பண்ணுக்கிற அப்படின்னு இது சொல்லி சொல்லியே தலை வாரிக்கிறாங்க. பேகத்தை துவைக்கிறதுக்கு நாங்கள் இது பண்ணால் அதில் ஒரு குலுசம் இருந்துச்சு. செய்வினை இது ஏது என்னன்னு பொண்ணை விசாரிச்சா கேட்டதுக்கு எங்கள் ஆயா குத்தாங்க. எங்கள் ஆயா யாருக்கும் அவங்க அம்மாக்கே தெரியாது அதை வச்சுன்னு இருந்துக்குது அந்த பொண்ணு. அதை வச்சா என்ன ஆகும்னு எங்களுக்கே தெரியாது. அதில் பச்சை கலர் துணி சுற்றி வச்சிருந்து, மஞ்சள் நூல் சுற்றி வச்சிருந்தாங்க.
அதை நான் கையில் தொடக்கூட இல்லை. நான் நீ போய் அடுப்பில் போட்டு வான்னு சொல்லிட்டு அடுப்பில் போட்டு அப்புறம் குளிக்க வச்சேன்.
புனிதாவின் குடும்பத்தார் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை எடுத்துக்கொண்டு ஜெய்சங்கரின் அம்மா விசாலாட்சியை நாங்கள் சந்தித்தோம். புனிதா இறந்த பிறகு ஜெய்சங்கரை பார்த்து ஏன் இப்படி செய்தாய் என விசாலாட்சி கேட்டிருக்கிறார். அப்போது நான் வாங்கி கொடுத்த 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை அம்மா வீட்டில் கொடுத்து விட்டாள் என்று ஜெய்சங்கர் சொன்னதாக கூறினார் அவர்.
வானடா பையா வானடா பையா துணி கொளுத்தாதுடா.
ஆ. எதுக்கு சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும்?
அதான் நகை இல்லைன்னு தான். இடம் ஒன்று இருந்துச்சு வாங்கி வச்சிருந்தான் இவன். அதை விற்றுட்டு 6 லட்சத்துக்கு விற்று 3 லட்சத்துக்கு கடப்பா கண்ணி இறக்கிறான்.
ஆ.
3 லட்சத்துக்கு நகை எடுத்து கொடுத்துக்கிறான் இவனுக்கு. பொருளெல்லாம் வந்து அங்கே போயிட்டு இருக்குது. ஆத்தா வீட்டுக்கு எடுத்து போய் வச்சுக்கிறான் இவன். இவன் வந்து ஏதோ நான் எடுத்து கொடுத்த பொருள்னு இவன் கேட்டுக்கிறான். ஏதோ பிரச்சனை வந்து இவன் கேட்டுக்கிறான். நான் ஆகாத அந்த பொருள் ஆகுமாங்க, நான் எடுத்து கொடுத்த பொருளுங்க இல்லைன்னாக்கா இந்த நீ துணிங்க இருக்கிறது மட்டும் இங்கே என்னத்துக்கு அப்படின்னு இவன் வாரி வாரி இவன் போடுறது. நான் கொளுத்து வண்டி, நான் கொளுத்து வண்டி, நீ பொருள் எடுத்தாடி
இவங்க சண்டை எதுக்கு போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது. ஆனால் அவனும் பொய் சொல்கிறவன் கிடையாது. உன் பொருள் நீ எடுத்துன்னு வந்து நகையை நாங்கள் விற்று துண்ணுட்டு இருந்தா சொல்லு, இல்லை நீ உன் பணத்தை துண்ணுட்டு இருந்தா சொல்லு. இப்போ அவன் பிச்சைக்காரன் அவன் எதுவும் இல்லைப்பா அவங்ககிட்ட. நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம வீட்டை நம்ம பொருள் நம்ம வீட்டை அடுக்கணும். அடுத்த வீட்டுக்கு ஏன் போகுது அது?
ஆ ஆ.
புனிதாவின் உடன்பிறப்புகள் மாமியார் விசாலாட்சிக்கு செய்வினை வைக்கும் பழக்கம் இருப்பதை கூறியிருந்தார்கள்.
பக்கத்தில் இருக்கிற சாமியார்கிட்ட மந்திரம் பண்ணி பண்ணி வைக்கிறாளே எங்களை வாழ விட்டாதுன்னு சொல்லிக்கிறாளுங்க. எனக்கு அப்போ சிரிப்பு தான் வந்துச்சு.
ம்.
என்னடி இது, அந்த வயசுக்கு நான் மந்திரம் பண்ணி வச்சு உங்களை பிரித்து நான் என்னாடி பண்ண போகிறேன், இதெல்லாம் ஏன்டி மூட்டை கட்டுறாங்க அம்மா? அவங்கள உண்டு. அது
பேத்தியோடைய லஞ்ச் பையில ஏதோ ஒரு ஒரு நீளமாக பச்சை கலர் கயிறு கட்டி போட்டிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நல்லா இருக்குதா இது?
ஆ
இது ஆனால் வந்து இதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை நான்.
ஆ
என் மேலே நீ குறை சொன்ன இன்னும் இதுக்கு மேலே கூட இது
ஆ. உங்கள் பையன் இப்படி பண்ணிட்டாரு, அது சரிதானா அது?
நான் சரின்னு சொல்லுவேனா?
ஆ ஆ ஆ
யார் அவ, யார் அவ? நம்ம வீட்டு பொண்ணா அவ வீட்டு பொண்ணா? நீ வாயிர பொண்ணு தாயார் கெடுத்தா நீ கெடுத்த.
ஆ ஆ
நான் அதான் சொல்லுவேன். நான் அவளை வெளியே போக சொல்றியே, அந்த தேவடியா வெளியே போனால் தான் நான் வருவேன்னு சொல்றிய நீ.
ஆ ஆ
அப்படின்னு நீ சொல்லி கொடுத்த ஒரு ஆத்தாக்காரி நீ.
ஆ.
கைட்டு போட்டு வந்துடுறி, கைட்டு போட்டு வந்துடுறி, அவன் தாலி வேணா ஒன்று வேணான்னு.
மாமியார் விசாலாட்சியை பொறுத்தவரை புனிதா இன்னும் கொஞ்சம் பொறுத்து போயிருக்கலாம் என்றே நினைக்கிறார். புனிதா பொறுத்து போயிருந்தால் என் மகன் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டான் என்ற கவலை அவருக்கு அதிகமாகவே இருந்தது.
அவன் குடிக்கிறான்றது சண்டை போடுறான்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. நம்ம எப்படி போனோம்? இப்போ நானே அவளை எதுனா சண்டை போட்டாலும் நான் சண்டை இஷ்டாலும் இப்போ பெற்றவங்களுக்கும் உரிமை கிடையாது. ஒண்ணுமே இல்லாத இதை ஊற்றி பெருசாக்கணும் ஆத்தாக்காரி என் மேலே
அவங்க பொண்ணு தரமாட்டேன்னு சொன்னாங்களா? நீங்கள் போய் வலுக்கட்டாயமாக போய் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களாமே.
குடுமான்னு தான் சொன்னேன். இரு ஒரு பொண்ணு இந்த போகிறது இல்லையா?
அதே சமயம் புனிதாவின் சகோதரிகள் புனிதாவின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என கேட்கிறார்கள். கணவரின் நகையை அவர் வாங்கி வந்ததாக கூறுவது பொய் எனவும் மறுக்கிறார்கள்.
என் தங்கச்சி இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களுடைய லைஃப்பை தான் வந்து உண்மையிலேயே என் பசங்களை இப்படி வளர்க்கணும், அப்படி வளர்க்கணும், இப்படி செய்யணும், என் பொண்ணுக்கு அப்படி செய்யணும். ஒரு ஒரு நாளும் வந்து என் பசங்களை பார்க்கும் போதெல்லாம் இத்தை தான் சொல்லுவாளே.
நீங்கள் என்னடி இந்த மாதிரி இது ட்ரெஸ் போடுறீங்க, இப்படி என்னடி பண்ணுறீங்க, என் பொண்ணு பாரு, நான் எப்படி எப்படி செய்கிறேன் பாரு, என் பொண்ணு எப்படி போட்டுனுக்கிறா பாரு, இத்தை தான் ஆனா ஊனா சொல்லுவாளே. பசங்களை நல்லா படிக்க வைக்கணும். என் பசங்களை படிக்க வைக்கிற மாதிரி அந்த பசங்களை நான் படிக்க வச்சு அந்த பொண்ணை நான் ஐபிஎஸ் ஆக்கணும். ஐபிஎஸ் ஆக்கி அந்த பொண்ணுக்கு அந்த அவனுக்கு அவனே தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தான் என் ஆசை. கடைசியாக இந்த ஒரு முடிவில் தாங்கிறேன் நான்.